அம்ரித்சருக்கு, பஞ்சாபுக்கு இயேசு அழைக்கிறார் கூட்டத்தை நடத்த நாங்கள் குடும்பமாக சென்றோம். எங்களை யார் என்று அவர்களுக்கு தெரியாது, அவர்களையும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் யாரோ சொல்லி தாயும் மகளும் அந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்று தெரியாது, என்னமோ அற்புதம் நடக்கும் சொல்றாங்களேன்ட்டு வந்திருக்காங்க. அன்றைக்கு என்னுடைய மனைவி இவாஞ்சலின் கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த பெண் சொன்னாள், அவர்கள் இயேசுவை பற்றி சொல்லுகிறார்கள், ஐயோ அவர் எவ்வளோ அன்பானவர், இவங்க பேசுறதுல இருந்தே இயேசுவின் அன்பு என் மேல இறங்கிட்டு இருக்கு. இயேசு என்று ஒருவர் இருக்கிறார், எனக்கு தகப்பன் இல்லை, ஆனால் அவர் என் தகப்பன் என்று சொல்லுகிறார்கள். என் கண்ணீரை துடைப்பார்னு சொல்றாங்க, என்னை வாழ வைப்பார் என்று சொல்கிறார்கள், எனக்காக உயிரே கொடுத்திருக்கிறார்னு சொல்றாங்க. எவ்வளோ நல்லவர், எவ்வளோ நல்லவர் என்று அவள் உள்ளம் உருகினது. ஆண்டவருடைய அன்பினால் உருகியது. ஜெப நேரம் வந்தது. இயேசுவை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை முழுவதுமாக ஆண்டவருடைய பிள்ளையாக மாறும்படியாக ஒப்புக் கொடுத்தார். அப்பொழுது என் மனைவி சொல்லியிருக்கிறார்கள், இப்பொழுது பிசாசுகள் உங்களை விட்டு அகலும், பிசாசின் கிரியைகளை நீ பார்க்கவே மாட்டீர்கள், எல்லா பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறேன் என்று சொன்னார்கள். அதோடு அத்தனை பிசாசும் ஓடிப்போனது.